நாலு வருஷமாக திமுக அரசு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி, நான் நாலு வருஷம்னு சொல்ல முடியாது, இத்தனை வருஷமாக கலைஞர் காலத்துலேருந்து நான் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. மறைமுகமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு தெரியுமா? ரீசன் என்னென்னா, அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இனிமேல் சிறுபான்மை ஓட்டுகள், அதாவது கிறிஸ்டின்ஸோ முஸ்லீம்ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓட்டு வர டவுட்டு. ஆனால் அவங்கள தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டோம், கடவுள் மறுப்பு, அது இதுன்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி இத்தனை வருஷமாக அதை கைப்பிடிச்ச திமுக அரசு இப்போ ஏன் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லணும்? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட தொகுதியில் இருக்கிற எல்லாருமே கூப்பிட்டு தீபாவளி பரிசு கொடுக்குறாரு. பட்டாசு, ட்ரெஸ்ஸு, வேட்டி சேலை, சாரி, குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் உட்கார வச்சு அவங்க யூனிஃபார்மோட, அதாவது தூய்மை பணியாளர்கள் யூனிஃபார்மோட ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு எல்லாருக்குமே பட்டாசு, கிஃப்ட்டு, போனஸ் அதெல்லாம் கொடுக்குறாங்க. தமிழக அரசு கொடுக்குறாங்க. பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு. இது ஒரு சைடம் நடந்தால் திமுகவோட அமைச்சர்கள், எம்எல்ஏ, நிறைய பேர் மினிஸ்டர்ஸ் எல்லாமே வீடு வீடாக போய் கிஃப்ட் கொடுக்குறாங்களாம். அதாவது சில்வர் குடம். அதாவது கரூரில் இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்தது. நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் அனௌன்ஸ் பண்ணி தெரிந்த மாதிரி இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் யாருமே இந்த வருஷத்துக்கு தீபாவளியை கொண்டாட வேணாம், அந்த துக்கத்தில் நம்ம பங்கெடுத்துக்கணும்னு சொல்லி தீபாவளியை நம்ம ரத்து பண்ணிட்டோம். ஆனால் திமுக அரசு என்ன பண்ணுது, கரூரில் இருக்கவரே செந்தில் பாலாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் சில்வர் குடம் கொடுத்துட்ருக்காங்க கரூரில் இருக்கிற அந்தந்த வார்டில். ஸோ எவ்வளோ கேவலமாக இருக்குது. டைரெக்டாக சொல்லுங்கள். இப்போ என்ன சொல்கிறாருன்னா Udhayanidhi Stalin deputy chief minister என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, அவங்க நம்பிக்கையை நம்ம ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? இதை நீ ஏன் முன்னாடி பண்ண வேண்டியதானே? இத்தனை வருஷம் நாலு வருஷமாக பண்ணல, நாலு வருஷமாக ஆட்சியில் இருக்கீங்க, எத்தனையோ நாலு நாலு தீபாவளி வந்துச்சு, அந்த நாலு தீபாவளிக்கு எங்கே போனீங்க? படத்தை பார்த்து ரிவ்யூலாம் பண்ண தெரியுதுல்ல, இதை ஏன் விட்டீங்க? இப்போ ஏன்னா எலெக்ஷன் வருது, அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது, ஸோ கொடுத்து தான் ஆகணும். அடுத்த பொங்கலுக்கு பாருங்கள் எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். போன பொங்கலுக்கு ஏமாற்றிட்டாங்க, ஜீரோ. இந்த பொங்கலுக்கு எல்லாருக்குமே ஐயாயிரம் ரூபா கொடுக்க பிளான் பண்ணியிருக்காங்களாம், கிஃப்ட் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ மக்களை எப்படி ஏமாற்றணுன்றதை பக்காவாக பிளான் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு எப்படியாவது பிடிச்சாகணும், இல்லைன்னா அவங்க கதை கந்தல்னு தெரிஞ்சிச்சு. விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சக்தின்னு தெரிஞ்சிச்சு, மக்கள் ஆதரவு தெரிஞ்சிச்சு. கரூர் விஷயம் இப்படி திரும்பவும் அவங்க எதிர்பார்க்கல. ஸோ நேராக ஆப்போசிட்டாக திமுகவுக்கு திரும்பினால ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க.